Hello friends, welcome to Tamil Tutorials in. நான் சீனு. ஸோ இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறது எப்படி இந்த டெஸ்க்டாப்பில் இந்த மாதிரி பாக்ஸ் வரும், அதாவது ஃபேன்சிஸை யூஸ் பண்ணுறது அப்படின்றது தான் நம்ம வந்து இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம். ஸோ இதை எப்படி நம்ம ஆர்டர் பண்ணி எப்படி நம்ம ஃபஸ்ட்டு நம்ம எப்படி இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அப்புறம் எப்படி இந்த மாதிரி ஒவ்வொரு ஃபைலாக நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம், அதாவது அதில் ஆட் பண்ணி யூஸ் பண்ணுறோம், எப்படி இதை கான்ஃபிகர் பண்ணுறோம் அப்படின்றதால இந்த டுட்டோரியலில் பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு உங்கள் டவுன்லோட் ஃபோல்டர் ஓப்பன் பண்ணிவிட்டு Fences வந்து செட்டப் பண்ணிவிடுங்க. ஸோ பார்த்திங்கன்னா அங்கே இருக்கும். ஸோ ரெண்டு Fences செட்டப்னு இருக்கும். நீங்கள் எது வேணால் செட்டப் பண்ணிவிடுங்க. ஸோ லேட்டஸ்ட் வெர்ஷன் நான் 2.112 வந்து இன்ஸ்டால் பண்ணுறேன். ஸோ இந்த Fences வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி கிராக் பண்ணும்போது சில ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ அதை கொஞ்சம் தெளிவாக நான் சொல்கிறது உங்களுக்கு ஒர்க் ஆகலை அப்படின்னா இந்த இன்ஸ்டால் ஃபைல் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு போட்டிருக்கோம். ஸோ ஏன்னா எனக்கு ஒரு சில டைமில் வந்து இது சரியாக ஒர்க் ஆகலை. ஸோ புது வெர்ஷன் அவைலபிள்னு கேட்கும். ஸோ நோ கொடுத்துடுங்க, அக்ரி கொடுத்துட்டு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் 8 இன்ஸ்டால் பண்ணட்டுமான்னு கேட்குது. நம்ம ஆல்ரெடி அதை டவுன்லோட் பண்ணிட்டதுனால நம்ம அதை டிக் எடுத்து விட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. ஸோ இப்போ இன்ஸ்டால் ஆயிடுச்சு. கீ வந்து ஆக்டிவேட் பண்ண சொல்லி கேட்கும். ஸோ ரீபூட் பண்ண சொல்லி கேட்குது. ஸோ நான் வந்து கேன்சல் பண்ணிடுறேன். ஸோ நீங்கள் இன்ஸ்டால் பண்ணதோடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆல்ரெடி க்ரியேட் இருக்கிறதையெல்லாம் ஆர்டர் பண்ணட்டுமா இல்லை நீங்களாக ஓனாக க்ரியேட் பண்ணுறீங்களா அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். ஸோ ஓனாக க்ரியேட் பண்ணுறது வந்து ரொம்ப லேட் ஆகும். ஸோ நான் வந்து இருக்கிறத அப்படியே ஆர்டர் பண்ணுற மாதிரி கொடுத்துட்றேன். ஏன்னா நீங்கள் வந்து எப்படி பண்ணணுன்ட்டு நான் சொல்லி கொடுத்துட்றேன். ஸோ பார்த்திங்கன்னா இப்போ வந்து இது மாதிரி 3 ஆப்ஷன்ஸ் வந்து ஓப்பன் ஆகிடும். இங்கே பார்த்தீங்கன்னா 13 days trial பீரியடில் இருக்குது. நீங்கள் இந்த பேட்சை யூஸ் பண்ணி ஆக்டிவேட் பண்ணிடுங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கீ Maker பேட்ச் இருக்கும். ஸோ ரைட் கிளிக் கொடுத்துட்டு ரன் அட்மினிஸ்ட்ரேட்டர் எஸ் கொடுத்துடுங்க. ஸோ இந்த இடத்துல ஃபஸ்ட்டு Fences அப்படின்றது இருக்குது. ஸோ மியூசிக் ஆஃப் Fences அப்படின்றத செலக்ட் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு லைசன்ஸு சேவ்.
ஸோ ஃபைல் பேட்ச் ஆகிடுச்சு, எக்ஸிட் கொடுத்துட்றேன். ஸோ நான் செஞ்ச மெத்தடில் உங்களுக்கு ஒர்க் ஆகலை அப்படின்னா நீங்கள் அந்த இன்ஸ்டால் நோட்ஸை படித்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்மளோட ஃபேன்சிஸ் வந்து இப்போ வந்து நம்மளுக்கு டிஸ்பிளே ஆகிடுச்சு. பார்த்திங்கன்னா தனித்தனியாக இருக்குது. நம்மளுக்கு எந்த மாதிரி டிசைன் வேணுமோ நம்ம வந்து அந்த மாதிரி மூவ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இங்கே ஏதாச்சும் புதுசாக ஆட் பண்ணணுன்னாலையும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். சிம்பிளாக ட்ராக் பண்ணால் முடிஞ்சிச்சு. ஸோ அவ்வளோதான், பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ இப்போ ஷார்ட்கட் அந்த மாதிரி வேணும் அப்படின்னா எடுத்து நம்ம ட்ராக் பண்ணால் முடிஞ்சிச்சு. ஸோ நீங்கள் ரைட் கிளிக் கொடுத்தீங்க அப்படின்னாவே நார்மலாகவே கான்ஃபிகர் ஃபேன்சிஸ்ன்னு வரும். ஸோ அது கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி விண்டோ வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதை நான் ஷார்ட்கட் கிளிக் கொடுக்கும்போது வந்து எடுத்து, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எப்படி அதாவது க்ரியேட் நியூ ரீநேம் அட்ஜஸ்ட் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்லேயே நம்ம வந்து நம்மளோட அதாவது புதுசாக க்ரியேட் பண்ணுறீங்களா இல்லையான்னு நம்மளுக்கு கேட்டுச்சு, இல்லை ஆட்டோமேட்டிக்காக இருக்கிறதே நம்ம யூஸ் பண்ணுறீங்களான்னு. ஸோ நம்ம அதெல்லாம் யூஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து கஸ்டமைஸ் your ஃபேன்சஸ்ன்னு இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி நம்மளுக்கு வந்து டிஸ்பிளே ஆகணும் அப்படின்றத காட்டிகிட்டு இருக்குது. ஸோ ஆல்வேஸ் அப்படின்னா எப்பவுமே வந்து நம்மளுக்கு டிஸ்பிளே ஆகிட்டே இருக்கும். ஆன் மவுஸ் ஓவர் அப்படின்னா நம்மளுக்கு பார்த்திங்கன்னா நம்ம மவுஸ் எடுத்துகிட்டு போகும்போது நம்மளுக்கு ஃபோல்டர் ப்ரோக்ராம் அந்த மாதிரி காட்டும். நெவர் அப்படின்னா எப்பயுமே நம்மளுக்கு காட்டாது. ஸோ மவுஸ் ஓவர் கொடுத்துட்றோம். அதேமாதிரி அதோட ஸ்டைலு கலரு அது எல்லாமே நம்ம வந்து இங்கே வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப டார்க்காக வேணாலும் வச்சுக்கலாம். கலரோட இன்டென்சிட்டி, அதாவது நம்மளுக்கு பேக்ரவுண்ட் எதோட மிக்ஸ் பண்ணி இருக்கணுன்ட்டு. நான் இப்போ வந்து சியான் பிங்க், சாரி நான் இப்போ சியான் கலர் கொடுத்தேன் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு அதோட சேச்சுரேஷன் அதெல்லாம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஒவ்வொன்றா இங்கேயும் பார்த்திங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ ஒவ்வொரு ஆப்ஷன்ஸையும் சொல்லி கொடுத்தா இந்த ஃபேன்சிஸு நிறையா மினிட்ஸ் ஆகிடும். ஸோ நான் மறுபடியும் பேக் போகிறேன். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ லே அவுட் அண்ட் ஸ்னாப்பிங்னு இருக்குது. நம்மளுக்கு எந்த மாதிரி லே அவுட் வேணும் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து இங்கே சூஸ் பண்ணிக்கலாம். அதேமாரி ஷார்ட் எந்த ஆர்டரில் வேணும் அப்படின்றதையும் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி பேஜஸ்ஸு, ஸோ நம்மளோட பேஜஸ் எல்லாம் நம்ம வந்து எந்த மாதிரி வேணும்னு நம்ம லேஅவுட்ஸ் வந்து நம்ம க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ பெருசாக வேணும் பெருசாக, சின்னசாக வேணும் சின்னசாக.
ஸோ மறுபடியும் நான் ஃபேன்சிஸ் பேரில் அதேமாரி போர்டரோட ஃபோட்டல் எந்த மாதிரியெல்லாம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு இதை ஒவ்வொன்றத்தை பற்றியும் நல்லா கிளியராக இன்னும் அட்வான்ஸாக நீங்கள் செய்யணும் அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை கிளிக் கொடுத்தா எப்படி செய்யணும் அப்படின்றது காட்டும். அதேமாதிரி அனிமேஷன் எஃபெக்ட்டு அது எல்லாமே இருக்கும். ஸோ ஃபோல்டர் போர்ட்டல் அப்படின்ட்டு நம்ம செய்யும் போது நம்மளுக்கு வந்து நல்லா புரியும். இது பார்த்திங்கன்னா அங்கேயே காட்டியிருக்கு. அதாவது நான் டபுள் கிளிக் கொடுத்தேன் அப்படின்னா அது மறைஞ்சிடுது. ஸோ மறுபடியும் டபுள் கிளிக் கொடுத்தேன் அப்படின்னா வந்துடும். ஸோ நான் இதை கிட்டே எடுத்துகிட்டு போகும்போது நம்மளுக்கு வந்து ஓவர் ஆகும். மூவ் பண்ணுறதும் சேம் அதே மாதிரி தான், நம்ம சும்மா ட்ராக் பண்ணால் போதும். ஸோ ஃபேன்சிஸ் எப்படி இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணுறது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதை இன்னும் நீங்கள் எந்தெந்த விதமாகலாம் யூஸ் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் அங்கே நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். So thank you for வாட்சிங் அண்ட் Subscribe பண்ணுங்கள்.